வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் ஜனவரி மாத பலன்கள், அதாவது பன்னெண்டு ராசியினருக்கும் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக மாத பலன்கள், அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மகர ராசியினருக்கு பெண்களால் இந்த தை மாதம் முதல் உங்களுக்கு நல்ல உதவிகள், மூத்த பெண்கள் அனுபவஸ்தர்கள் வழியாக ஆலோசனைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் ஏற்றபடி நடந்து உங்களுக்கு நல்வழிப்படுத்தி காரிய சாதனை ஆற்ற அவர்கள் உறுதுணை புரிவார்கள். தை மாதம் வருகிற வரைக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடும். பிறர் கூறும் கருத்துக்களை ஏற்று அதில் உள்ள உண்மைத்தன்மையை ஆராய்ந்து செயல்படும் பொழுது உங்களுக்கு வெற்றி கிட்டும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி நிம்மதி பெறுவீர்கள். தை மாதம் முதல் காரியங்கள் துரிதகதை துரிதகதியில் உங்களுடைய செயல்பாடுகளால் வெற்றி வசப்படும் வகையில் உங்களுடைய காரியங்களை ஆற்றி மேன்மை அடைவீர்கள். சிலருக்கு அலைச்சல் காரணமாக உடல் ஆரோக்கியம் குறையும். மருத்துவ ஆலோசனை, தூக்கமின்மை, அஜீரண கோளாறு போன்றவற்றால் சிலருக்கு சங்கடங்கள் உண்டாகக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகள், மனைவி, குடும்ப உறுப்பினர்கள் பேரில் நடத்தப்படும் வியாபாரம் இவற்றின் வழியாக அதிர்ஷ்ட பணவரவுகள் கையில் புழங்க துவங்கும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு, வீட்டில் கன்னி பெண்கள் வகையில் பூஜை செய்து பரிகாரங்களை தேடிக்கொள்வீர்கள். மன அமைதியும் ஆறுதலும் அடைவீர்கள். உங்களுடைய செயல்களில் இளையவர், உடன் பணியா உடன் பணியாற்றும் பணியாளர்கள் நல்ல முறையில் உதவிக்கரம் நீட்டி செய்து கொடுப்பார்கள். விவேகமான துரித செயல்பாடுகளில் உங்களுடைய செயல்கள் முடித்து வலம் வருவீர்கள். பூமி, நிலம், விவசாய பண்ணை, குத்தை குத்தகை, இரு சக்கர சம்பந்தமான உதிரிப்பாகங்கள் வியாபாரம், ஏஜென்சிஸ் இவற்றில் வழியாகவும் எரிபொருள், கேஸ், பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் இது மாதிரியான மின்சாதன உதிரிப்பாகங்கள், மின்சாதன ஏஜென்சிஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள், மண் சார்ந்த தொழில், குயவர்கள் இப்படியான தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த ஆண்டு துவக்கம் முதலே நல்ல லாபமும் தொழில் விருத்தியும் அமையக்கூடும். மறைத்து வைத்திருந்த பணத்தை அவசர தேவைக்கு செலவுக்கு சரி கட்டுவீர்கள். குடும்பத்தோடு குடும்பத்தின் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த வகையில் பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். தந்தை, மூத்தோர், ஆசிரியர், வழக்கறிஞர்கள், வழிகாட்டிகள் ஆலோசனை கூறுபவர்கள், இவர்களுடைய ஆதாயங்கள் உங்களுக்கு திறம்பட கிட்டி உங்களுக்கு நல்ல வழிவகுத்து கொடுப்பார்கள். இதனால் காரிய சாதனை முன்னேற்றம், சமூகத்தில் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து நல்ல பாராட்டுக்கள், கௌரவங்கள், விருந்து கேளிக்கைகள் என்று கலந்து கொண்டு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, கோவில் நிர்வாகம், தர்ம காரியம் என பலவற்றிலும் கலந்து கொண்டு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வீடு, வாகன பராமரிப்பு, தந்தை வகையில் மருத்துவ செலவு, வயது மூத்தோர், உடல் நலம் குன்றியோர்கள் மரண செய்திகள், அந்திம செய்திகள் உங்களுக்கு மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் தரக்கூடும். அலைச்சல், வியாபார பணி நிமித்தம் காரணமாக அலைச்சல், வேற்றிட பிரயாணம், ஒவ்வாத உணவுகள் ஆகுதலால் சிரமப்பட நேரிடலாம். சீரான நடைப்பயிற்சி, எளிய உடற்பயிற்சி மேற்கொண்டு மருத்துவ ஆலோசனையும் பெற்று வலம் வந்தீர்களானால் உங்களுடைய சிரமங்கள் குறையும். புதிய செலவீனங்கள், குடும்ப உறுப்பினர்கள் செலவினங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் கை கொடுப்பார்கள். நல்ல சுப செலவுகளுக்கு திறம்பட மன ஆறுதலுடன், நிம்மதியுடன், மன விருப்பத்துடன் சுப செய்திகளுக்கு, சுப செயல்களுக்கு நல்ல செலவுகள் செய்து பாராட்டுகள் பெற்று நிம்மதி அடைவீர்கள். சிறப்பான சமயோஜித சிரிப்பு வர வைக்கும்படி கருத்துக்களை பிறரிடம் இலகுவாக சென்றடையும் வண்ணம் பேசியும் பிறருக்கு எளிதில் புரியும்படியும் கருத்துக்களை முன்வைப்பீர்கள். அதனால் உங்கள் கருத்துக்கள் பலரும் செவிசாய்த்து கேட்கக்கூடும். உங்களுடைய தகவல் பரிமாற்றம், செயல்பாடுகள், அன்புக்கினியவர்களிடம் உங்களுடைய கலந்துரையாடல்கள், அவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் எதிர்கருத்துக்கள் இணக்கமான முறையில் தெரிவித்து செயலாற்றி இந்த வருகிற தை மாதம் முதல் குடும்ப விசேஷங்களுக்கும் பிற வியாபார முன்னேற்றங்களுக்கும் பண வரவு செலவுகளுக்கும் அனைவரிடமும் கலந்து ஆலோசித்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வகையில் இந்த ஆண்டு துவக்கம் முதலே நீங்கள் செயல்பட துவங்குவீர்கள். அது வருங்கால சந்ததியினருக்கு வரைக்கும் இட்டு செல்லும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.